Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற செக்மெண்ட் என்ன பார்த்திங்கன்னா ரெசிபிஸ். அதில் இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வடை சட்டி வச்சு நல்லா காஞ்சக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்குங்க. நல்லா வந்து எண்ணெய் காஞ்சக்கப்புறமா ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுந்த பருப்பு, ரெண்டுமே ஹாஃப் ஸ்பூன் ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்சக்கப்புறமா ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து வணங்கினக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பந்தழை, நான் இன்றைக்கி வரமிளகா ஆட் பண்ணுறேன். நல்லா காரமாக இருக்கக்கூடிய நீளமாக இருக்கக்கூடிய ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து வணங்கினக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக வந்து இந்த இதுக்கு தகுந்த மாதிரி கொத்தவரங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் வந்து நடு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி பைசெக்ட் பண்ணி அப்புறம் பொடி பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் வந்து இதுக்கு ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் சாப் பண்ணியிருக்கேன். டேரெக்டாக தலையும் காம்பும் மட்டும் வாலும் மட்டும் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நான் எடுத்துக்கக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் காய்கறியெல்லாம் வேக வைக்கும்போது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு குக்கிங் டைம் வந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆனாலும் அந்த காயோட தன்மை, அதோட வைட்டமின்ஸ் எல்லாமே அப்படியே கிடைக்கும். அதுவும் போக உங்களுக்கு கேஸ் மிச்சமாகிறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். ஹை ஃப்ளேமில் சீக்கிரமாக தண்ணி வெ இதாயிர மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தண்ணியோட ஆவிலேயே பார்த்திங்கன்னா அந்த காயோட சத்து வந்து ஃபுல்லுமே போயிடுற மாதிரி இருக்கும். இது நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, டயட்டில் இருக்கீங்க அப்படிங்கும்போது இது நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஸ்டீமிங் கூட பண்ணிக்கலாம். இட்லி சட்டியில் வெறும் கொத்தவரங்காய் மட்டும் வேக வச்சு உப்பு போட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஆயில் ஓகே எனக்கு ப்ரிஃபர் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக வெங்காயம் சாப் பண்ணி போட்டு லைட்டாக ம மிளகுத்தூள் உப்பு போட்டு அப்படி கூட நீங்கள் டயட்டில் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காவும் rich source of fibre. Fibre இருக்கக்கூடிய காய்கறிகள் ஏதோ ஒரு காய்கறி வாரத்துக்கு ரெண்டு தடவை நம்ம டயட்டில் தாராளமாக எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ரொம்ப சிட்டி சைடில் இருக்கோம், காய்கறிகள் கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஐ மீன் கீரை கிடைக்கிறதே கஷ்டம், சாரி காய்கறி எல்லா பக்கம் அவைலபிளாக இருக்கும், கீரை கிடைக்க கஷ்டம்னு நினச்சிங்கன்னா கருவேப்பந்தழை, கொத்தமல்லி தழை, புதினா மோஸ்ட்லி கிடைக்க சான்சஸும் இருக்குது. இந்த மூணும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. டெய்லி சமையலில் கருவேப்பந்தழை, கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிங்கனாவே போதும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய கீரை சோர்ஸே வந்து அந்த கருவேப்பந்தழை, கொத்தமல்லி தழை தான். இதை ஆட் பண்ணும்போது டெய்லியுமே ஒரு கீரை வந்து உங்களுக்கு உடம்புல சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபைபர் இருக்கிறதும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உப்பு நான் வந்து உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருக்கேன்.
இந்த டைமில் நான் கொஞ்சமாக தேங்காய் வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி இருக்கணும். ஏன் வந்து நான் தண்ணி இருக்கையிலே வந்து இது போடுறேன்னா, இந்த தேங்காய் மிக்ஸ் பண்ணக்கப்புறமா ஒரு கொதி விடும்போது அந்த தேங்காயும் வந்து நல்லா வந்து வெந்துடும். டிஃபன் பாக்ஸில் போ போடும்போது நமக்கு அது சலிச்சு போகாமல் இருக்கும். இதே நீங்கள் எல்லா தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணி சூட் பண்ணி சூடு பண்ணிங்கன்னா அந்த தேங்காயோட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போக சான்சஸ் இருக்குது. சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி.